Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா சூலூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டே கால் ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்துட்டிங்கன்னா கவர்மெண்ட் ப ப்ராஜெக்ட் பக்கத்தில் ஷிப்கோ ஆகிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டே கால் ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குது. சிப்கோ பார்த்துட்டிங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக இரநூத்தம்பது மீட்டர் தானுங்க. அது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோட்டு மேலேயே வந்துடு. சூலூர்லேருந்து ரொம்ப பக்கம்தானுங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் டு முப்பது நிமிஷம் ட்ராவல்லையே இங்கே வந்துடலாம். இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்வீஸு ஒரு போரு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஊரடி பூமியாக வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூமி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே ஸ்கொயராக வருங்க. வாஸ்துப்படி வந்துடும் உங்களுக்கு பூமி. இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. இந்த ஏரியாவிலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி எண்பது லட்சம் சொல்லிகிட்டு இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் இதிலிருந்து குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Triple nine four six three nine four two four. Thank you.